கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா. பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா இன்று ஜூன் 25 அன்று கோயம்புத்தூரில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தமுள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. இது மகிழ்வுடன் துவங்கப்படும் ஒரு புதிய வாழ்வின் அடையாளமாக அமைந்தது. விழாவுக்கு தலைமை விருந்தினராக பிரிக்கால் லிமிடெட் தலைவர் மற்றும் சிறுதுளி அறக்கட்டளை நிர்வாகி திருமதி வனிதா மோகன் அவர்கள் கலந்து கொண்டு தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். ரோட்டரி மாவட்டம் 3201இன் ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன், மாவட்ட தொழில்முறை சேவை இயக்குனர் ரொட்டேரியன் பி பி லக்ஷ்மணன், உதவி ஆளுநர் ரொட்டேரியன் CS Thirumurugam மற்றும் GGR Rotarian Vignesh ஆகியோரும் பங்கேற்று உற்சாகமளித்தனர். பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் மாநில மேலாளர் திரு முருகானந்தம் மற்றும் மூத்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மேலாளர் திரு ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சங்க தலைவர் ரொட்டேரியன் சி அசோகன், செயலாளர் ரொட்டேரியன் டி ஷாஃபிக் அகமது மற்றும் திட்ட தலைவர் ரொட்டேரியன் சம்பத்குமார் வேலுச்சாமி அவர்களின் வழிகாட்டுதலால் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. இது வெறும் வாகன விநியோகம் அல்ல, இது வாழ்வை மாற்றும் ஒரு வலிமை வாய்ந்த பயணத்தின் தொடக்கம் என்று திட்ட தலைவர் ரொட்டேரியன் சம்பத்குமார் உரையாற்றினார். இந்த வாகனங்களின் விலை ரூபாய் 4,50,000. கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஸ்பெக்ட்ரம் மற்றும் பேக்கர் ஹியூஸ் நிறுவனம் இணைந்து ரூபாய் 2,50,000 நிதியுதவி வழங்கியுள்ளனர். அரசாங்க மானியமாக ரூபாய் 1 லட்சம், மீதம் ரூபாய் 1 லட்சம் பயனாளிகளுக்காக எங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கடனாகும். இது பயனாளிகளால் 24 மாதங்களில் திருப்பி செலுத்தப்படும். இது கோயம்புத்தூரில் உள்ள டெக்சன் மோட்டார்ஸ் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட வாகனங்களாகும்.
இன்னைக்கு வந்துட்டு ரோட்டரி ஸ்பெக்ட்ரமும் பேக்கர் ஹியூஸும் சேர்ந்து சிங்கப்பெண்ணே அப்படின்ற இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். சிங்கப்பெண்ணேன்ற திட்டம் என்ன அப்படின்னா வந்துட்டு அதாவது பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்துட்டு இலவசம், இலவசம் அல்ல, இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துட்டு ஒருத்தர் அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறதுக்காக நாங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு சின்ன பகுதியாக அவங்களுக்கு வந்து ஒரு கடன், சிறு கடனாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். அந்த கடனை வந்துட்டு அவங்க கட்டி முடிக்கும் போது அந்த ஆட்டோவை வந்துட்டு அவங்களே சம்பாரிச்சாங்கன்ற ஒரு பெருமித உணர்வு அவங்களுக்கு ஏற்படணும்னு தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் அந்த கடன்.
இது எந்த அடிப்படையில்
இது வந்துட்டு இதுல வந்து எப்படி நம்ம பண்றோம் அப்படின்னா, அதாவது இந்த பெண்கள் பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்கள் மாத்திரமல்ல, அவங்க லைக் ஒரு சிங்கிள் பேரண்ட்னு சொல்லுவாங்க.